Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றுமுள்ளது. 1 நாளாகமம் 12ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். அக்காலத்திலே நாளுக்கு நாள் தாவீதுக்கு உதவி செய்யும் மனுஷர் அவனிடத்தில் வந்து சேர்ந்தபடியால் அவர்கள் தேவ சேனையைப் போல மகா சேனையானார்கள். 1 நாளாகமம் 12ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். நாளுக்கு நாள் தாவீதுக்கு உதவி செய்யும் மனுஷர் அவனிடத்தில் வந்து சேர்ந்தார்கள். மனிதர்கள் மட்டுமல்ல, யுத்த வீரர்கள் எல்லோரும் அணி அணியாய் வந்து சேர்ந்தார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஏன் சேர்ந்தார்கள்? எதற்காக சேர்ந்தார்கள்? தாவீது மிகவும் பலவான் என்றா? தாவீது மிகவும் பெரியவன் என்றா? தாவீது மிக பெரிய அரசன் என்றா? அல்லது தாவீது பெரிய ஐஸ்வர்யவான் என்றா? இல்லை. தாவீதோடு எல்லோரும் வந்து சேர்ந்தபோது தாவீதினுடைய நிலைமை என்னவென்றால் தாவீது வெறுமையானவன், தாவீதிடத்தில் ஒன்றுமே இல்லை. தாவீதோ சவுலுக்கு பயந்து ஓடி ஒளிந்து கொண்டிருந்தவன். தாவீது குகைகளிலும் அரணான கோட்டைகளிலும் ஒளிந்து வாழ்ந்து கொண்டிருந்தான். பின்பு ஏன் தாவீதுக்கு உதவி செய்ய மனிதர்களும் யுத்த வீரர்களும் வந்தார்கள் என்றால், கர்த்தருடைய வாக்கின்படியே சவுலின் ராஜ்யத்தை தாவீதினிடமாய் திருப்பவும், தாவீதை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக்குகிறதற்கு இந்த யுத்த மனுஷர் எல்லோரும் அணியணியாய் வைக்கப்பட்டவர்களாக உத்தம இருதயத்தோடு வந்தார்கள். இஸ்ரவேலில் மற்ற யாவரும் தாவீதை ராஜாவாக்குகிறதற்கு ஒருமனப்பட்டிருந்தார்கள் என்று பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்டுள்ளது. ஆம், தாவீது ஆடு மேய்த்து கொண்டிருந்த போதே அவனை தேவன் முன்குறித்தார். சாமுவேலை கொண்டு தாவீதை ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். தாவீதுக்கு கர்த்தர் வாக்கு கொடுத்திருந்தார். எனவே கர்த்தர் கொடுத்த அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றும்படியாக கர்த்தர் தன்னுடைய மனிதர்களை கொண்டு தாவீதுக்கு உதவி செய்து தாவீதை அரசனாக்கினார். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் நமக்கும் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். அவர் கொடுத்த வாக்குத்தத்தம் இன்னும் நிறைவேறவில்லையே என்று எண்ண வேண்டாம். அவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றும்படியாக நமக்கும் உதவி செய்ய மனிதர்களை அணி அணியாக அனுப்புவார். நாம் எந்த இடத்தில், எப்படிப்பட்ட இடத்தில் தனிமையாக வெறுமையாக இருந்தாலும் அவருடைய வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றும்படியாக நமக்கும் உதவி செய்ய ஆட்களை அனுப்புவார். தாவீதினுடைய வாழ்க்கையில் அவனுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றின தேவன் நம்முடைய வாழ்க்கையிலும் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை எப்படியும் நிறைவேற்றி தருவார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, தாவீது வெறுமையாய் இருந்த போதும் தாவீதுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை உமக்கு சித்தமானவர்களை கொண்டு நிறைவேற்றியதைப் போல நாங்கள் எந்த சூழ்நிலையில் எப்படிப்பட்ட இடத்தில் இருந்தாலும் உமக்கு சித்தமானவர்களை கொண்டு நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றி தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, எங்களுடைய இந்திய தேசத்திற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இன்று நடைபெறப் போகிற நான்காம் கட்ட தேர்தல்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். வட மாநிலங்களில் நடக்கிற தேர்தலில் எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய கரம் வெளிப்படுவதாக. எங்கள் ஜெபத்தையும் விண்ணப்பத்தையும் கேட்டு தேவன் எங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல மனிதர்களை தேர்ந்தெடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.